ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இவர் நரசிங்க பெருமாளை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கருணை கடல் அப்படிம்பா இல்லையா? ஸோ ஹிரண்யன் வந்துட்டு பெரிய பெரிய மகா சக்தி வாய்ந்த வரங்களை வாங்கியிருக்கார். அந்த வரங்கள்லாம் வாங்கியாச்சுன்னா அவனுக்கு அழிவே கிடையாது, அவனுக்கு சாவியே கிடையாது. அந்த மாதிரி வரங்களை தான் அவர் பெற்றிருக்கார். மகா சக்தி வாய்ந்த வரங்கள். அதாவது அவர் என்னன்னா, கார்த்தால சாகப்படாது, மத்தியானம் சாகப்படாது, ராத்திரி சாகப்படாது. அவர் எப்போ இறந்தாருன்னா கார்த்தாலையும் இல்லை, மத்தியானமும் இல்லை, ராத்திரியும் இல்லை, அந்தி வேளை, சாயங்கால வேலைன்னு ஒரு வேலை, அந்த வேலையில கொன்னார். ரெண்டாவது என்னன்னா, ஆற்றுக்குள்ளே சாகப்படாது, ஆற்றுக்கு வெளியிலையும் சாகப்படாது. ஆற்றுக்குள்ளேயும் இல்லை, வெளியிலையும் இல்லை, படி, நிலவாச படி, அந்த படியை கேட்க மறந்து போயிட்டார் அவர். அந்த படியில வச்சு தான் கொன்னார். மூணாவது என்னன்னா, மேலே ஆகாயத்தில் சாகப்படாது, தரையில் சாகப்படாது, பூமியிலையும் சாகப்படாது, ஆகாயமும் இல்லை, தரையும் இல்லை, அவருடைய மடியில வச்சு அவர் கொன்னார். அதுக்கப்புறம் இன்னும் என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு மனுஷாலால் சாகப்படாது, மிருகத்தால் சாகப்படாது, பறவைகளால் சாகப்படாது. மனுஷாலும் இல்லை, மிருகமும் இல்லை, சிங்க முகம் உடல் வந்துட்டு மனித உடல், அது என்னன்னே நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி அதிலிருந்தும் அவர் வெளியில் வந்துட்டார். சரியா? அந்த மாதிரி என்ன அருமையான வரங்களை அவர் வாங்கியுமே அவர் ரொம்ப அழகாக நம்ம வந்துட்டு அவரை காப்பாற்றி, பிரகல்லாதனை காப்பாற்றி முக்தி கொடுத்து ஹிரண்யனை வதம் பண்ணுறதுக்காக அந்த அவர் கொடுத்த வரங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்துட்டு அதிலிருந்து தர்மத்தையும் காப்பாற்றி வரத்தையும் கரெக்டாக பண்ணி ஆனாக்க அவரையும் அழித்தார். இந்த மாதிரி எப்பேற்பட்ட வரங்களெல்லாம் அவர் வாங்கியிருக்காருன்னு தெரியுமா? ஆயுதத்தால் சாகப்படாது, எந்த ஒரு நச்சு பாம்பு தீண்டி அந்த மாதிரிலாம் சாகப்படாது. ஆயுதமும் இல்லை, விஷமும் இல்லை, அவருடைய நகம் அதுதான் அவருக்கு ஆயுதம். நகத்தால் அவர் வதம் பண்ண நகத்தை வச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு வரமும் அவர் எந்த அளவுக்கு யோசித்து அவன் இரண்யன் வாங்கினாரோ அந்த மாதிரி 100 மடங்கு இவர் யோசித்து அவனை அழித்தார். ஏன்னா அப்பேற்பட்ட வரங்களெல்லாம் யோசித்து வாங்குறதே பெரிய விஷயம். அந்த வரங்களையும் காப்பாற்றி இவரை வந்துட்டு இவரை வதம் பண்ணி இவன் பிரகலாதனை மீட்டு கொண்டு வந்தார் அப்படிங்கிறது அதை விட ரொம்ப பெரிய விஷயம். நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்க, நம்ம நன்னா அவரை வேண்டின்றோன்னா நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வரும், நான் இல்லைன்னே சொல்லலை. ஏதாவது ஒரு பயங்கள் எத்தனையோ நமக்கு வாழ்க்கையில் நம்ம அடிபட்டுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இவரை நீங்கள் மனசார நம்ம நன்னா வேண்டின்றோம் அப்படின்னால எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் மீறி அவர் நம்மளை முழுக்க முழுக்க நம்மளை வந்துட்டு காப்பாற்றி நம்ம கூடவே இருப்பார். அதனால நீங்கள் இவரை நீங்கள் நன்னா வேண்டின்றாலே போதும். நமக்கு இருக்கிற பயம், மெயினாக என்ன சொல்லணும்னா பயம் நீங்குவதற்கு சௌபாகியம் கிடைக்கும், எல்லா பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும்.
அத்தனையும் நமக்கு அவர் கொடுப்பார். எல்லாத்தையும் விட மெயினாக என்னன்னா பயம். அந்த பயமே இருக்காது. பிரகலாதனை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அது எத்தனையோ கஷ்டப்படுத்திருக்கார் ஹிரண்யன் அவரை. எதுவாக இருந்தாலும் எனக்கு நாராயணர் இருக்கின்றார், எனக்கு நாராயணர் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் அந்த பயமே இல்லாதக்கு எல்லாத்துலேருந்தும் தைரியமாக அந்த கடலுக்குள்ளே இறங்கும் அந்த குழந்தை. என்ன அவர் காப்பாற்றுவார்னு நம்பிக்கையோடு இறங்கி, பட் அதே மாதிரி தெய்வம் அவரை காப்பாற்றும் அந்த குழந்தைய. அந்த மாதிரி நம்ம நம் மனசார நம்ம எனக்கு நீ இருக்க அப்படின்னு நீ தைரியமாக நீங்கள் வேண்டிண்டாலே போதும், கண்டிப்பான முறையில் நமக்கு தெய்வம் துணை இருக்கும். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த பயமெல்லாம் போகணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மகாகாளி, அதுக்கப்புறம் இந்த நரசிங்க பெருமாள், அப்புறம் துர்க்கை அம்மன் ஜென்ரலாக சொல்லுவா. இந்த 3 தெய்வங்களை வேண்டினா நமக்கு பயம் இருக்காது அப்படின்னு சொல்லி ஜென்ரலாகவே சொல்லுவா. ஸோ இதை நீங்கள் நன்னா இவரை வேண்டிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் சௌபாகியங்களும் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் நினச்சது எல்லாமே இரட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எல்லாரும் நன்னா இருங்கோ, நன்னா அவரை ஜபிச்சுக்கோங்க. சனிக்கிழமையில் இந்த மாதிரி நரசிங்க பெருமாள் கோவில் பக்கத்தில் இருந்தேன்னா அதுக்கு போயிட்டு வாங்கோ. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், சித்தி அடையும் எல்லா காரியங்களும்.